கிருஷ்ணகிரி ஆர்.சி சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஊராட்சிகள் மட்டுமின்றி மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட எட்டு மற்றும் ஒன்பதாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆர்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். மேலும் இந்த முகாமில் மகளிர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள். இந்த சிறப்பு முகாமில் நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு, நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேல்மணி, எட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் முகமது ஆசிப், வட்ட செயலாளர் சரவணன், வட்ட பிரதிநிதிகளான பர்வீன் ரஷாக், அருள், ரோச்சாரி ரோசாரியோ, மைக்கேல் ராஜ், கலீம், உஸ்மன் உள்ளிட்ட அனைத்து துறையை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.